பெரியோர்களே, தாய்மார்களே, ஜோதிட ஆர்வலர்களே, அனைவருக்கும் வணக்கம். உங்கள் முனைவர் Tsr Ramakrishnan பேசுகின்றேன். இன்னைக்கு வந்து ஒரு பரிகாரங்கள் பற்றிய குறிப்பு தான். அதாவது நம்மளுக்கு சில பேருக்கு சில காரியங்கள் எப்பொழுதுமே பலிதமாகும், சில பேருக்கு எவ்வளவு முயன்றும் பலிதமாகிறது இல்லை. சில பேருக்கு நேரங்காலம் பார்த்து அந்த யோகம், திதி, நட்சத்திரம் இதெல்லாம் பார்த்துட்டு போனாலும் சக்சஸ் ஆகுது. ஆகையில வந்து அவரவர்கள் பிறந்த ஜென்ம நட்சத்திரத்திலிருந்து பத்தாவது நட்சத்திரம் வரக்கூடிய நாள், அந்த பத்தாவதுங்கிறது பத்தாம் இடம்ங்கிறது தொழில் ஸ்தானம். சோ உங்க நட்சத்திரத்திலிருந்து பத்தாவது நட்சத்திரமாக வரக்கூடிய நட்சத்திரம் தொழில் மற்றும் வேலை என்று வரும்போது மிக முக்கியமானதாகும். அது மட்டுமல்ல, முற்பிறவியில செய்த கர்மாவினுடைய தாக்கத்தை இந்த பிறவியிலேயே உங்க நட்சத்திரத்திற்கு பத்தாவது நட்சத்திரம் எதுவோ அந்த நட்சத்திரத்திற்குரிய கிரக காரகத்துவம் வழியாக நம்ம பெறலாம். ஒருவேளை அந்த நட்சத்திரம் ராகு கேதுவாக இருந்தால் அவங்க அந்த பாவகத்தின் வழியே தம்முடைய கர்மாவை எதிர்கொள்வார்கள். இறை வழிபாடு பற்றி சிந்திப்பதற்கு நம்ம பிறந்த திதிக்கு பதினோராவது திதியில இறைவனிடம் நாம் வைக்கக்கூடிய கோரிக்கை நிறைவேறும். அதாவது காரியம் தொழில் ஜெயமாவதற்கு பிறந்த நட்சத்திரத்திலிருந்து பத்தாவது நட்சத்திரம். அதே மாதிரி இறை வழிபாடு சித்திப்பதற்கு நிறைய பரிகாரம் எல்லாம் பண்றோம், சாமி கும்பிடுறோம், கோரிக்கை வைக்கிறோம், பல தடவை அந்த சாமி கும்பிட்டுட்டே இருக்கிறோம், நம்ம கோரிக்கை வச்சுட்டே இருக்கிறோம், ஆனா சரியாக கிடைக்கலையே அப்படிங்கிறது நிறைய பேருக்கு அந்த சந்தேகம் வரும். நீங்க வந்து அந்த கோரிக்கை அந்த இறைவனுக்கு வைக்கக்கூடிய திதி வந்து நீங்க பிறந்த திதியிலிருந்து பதினோராவது திதியில அந்த கோரிக்கையை வைக்க வேண்டும். ஒவ்வொரு நாளும் நீங்க பிறந்த லக்னத்திற்கு பதினோராவது லக்னமாக வரக்கூடிய லக்னத்திலே காரியம் வெற்றியடையும். அதான் பதினோராம் இடம் லாபாதிபதினு சொல்லுவோம். ஆக உங்க லக்னத்துக்கு பதினோராம் இடத்தினுடைய அதிபதியினுடைய தசாபுத்தி நடக்கக்கூடிய காலங்கள் அல்லது அந்த லக்ன பாவகம் வந்து நம்ம காரியங்கள் துவக்கினால் வெற்றி ஏற்பெறும். நமக்கு எந்த தசாபுத்தி நடந்து கொண்டு இருந்தாலும் உங்களுடைய தசாநாதன் ராசிக்கு பதினோராம் இடத்தில் அமர்ந்து உங்களுடைய லக்னத்திற்கு பாக்கியாதிபதியின் சாரத்திலே பயணித்துக் கொண்டிருப்பார். அந்த சமயம் குறிப்பாக உங்களுக்கு உங்களுடைய லக்னத்திற்கு பாக்கியாதிபதி என சொல்லப்படும் உங்கள் ராசிக்கு பாக்கியாதிபதியான அந்த ஒன்பதாம் வீட்டு அதிபதி பயணத்தில் இருந்தால் நிச்சயம் காரியங்கள் சித்தியாகும். அதாவது சில பேருக்கு நோய், ரொம்ப நாளா நோயிலேயே இருக்கிறோம், படுக்கையிலேயே இருக்கிறோம், இல்ல வீட்டை விட்டுட்டு வெளியே போக முடியல, ஃப்ரீயா இருக்க முடியல, கடன் அதிகமா இருக்குது, அதே மாதிரி தொழில், வாகனம், திரும்பவும் திருமணம், இந்த மாதிரி எண்ணற்ற வகையில எதுவும் நடக்கல அப்படின்னா நீங்க இந்த ஒன்பதாம் அதிபதி பாக்கியாதிபதியோ பதினோராம் அதிபதி லாபாதிபதி நடக்கக்கூடிய தசாபுத்தி அந்தர காலங்கள்ல நீங்க இறை வழிபாடு செய்து வேண்டிக்கிட்டீங்கன்னா கண்டிப்பாக நல்ல முறையில் அது பலிதமாகும். அதே மாதிரி வீடு கட்டுதல், வெளிநாட்டிற்கு போக முயற்சித்தல், நல்ல வேலை நிரந்தரமாவதல், இது எல்லாமே அந்த பதினோராம் அதிபதி அல்லது ஒன்பதாம் அதிபதி பாக்கியஸ்தானத்துல தசாபுத்தி நடந்து கொண்டிருந்தால் காரியங்கள் கைகூடும் என்பதை அறிந்து கொண்டு அந்த மாதிரி நீங்க செய்யலாம் என்று கூறி நிறைவு செய்கின்றேன். நன்றி, வணக்கம்.